காமெடி நடிகர் யோகி பாபு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. நகைச்சுவை நடிகராக மட்டுமின்றி இன்று சோலோவாக ஹீரோவாக பல படங்களை நடித்துக் கொண்டிருக்கிறார் நடிகர் யோகி பாபு அவர்கள். இவர் நகைச்சுவை கதாபாத்திரங்கள் நடித்து கடந்த ஆண்டுகளிலே வெளிவந்த ஜெயிலர், மாவீரன் போன்ற படங்கள் மக்கள் மத்தியிலே நல்லதொரு வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தளபதி சிக்ஸ்டி எயிட், அயலான், கங்குவா, அரண்மனை போன்ற படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் யோகி பாபுக்கு மிகப்பெரிய ஒரு படங்களாகத்தான் அமைந்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மஞ்சு பார்கவி என்றவர் என்பவரை திருமணம் செய்திருக்கிறார் நமது யோகி பாபு அவர்கள். இந்த ஜோடிக்கு மகனும் மகளும் இருக்கிறார்களாம். இதில் சமீபத்தில் தான் யோகி பாபு தனது மகளுக்கு முதலாம் ஆண்டு பிறந்தநாளையும் கொண்டாடி இருக்கிறார். அந்த விழாவில் தமிழ் சினிமாவில் பல முன்னணி நட்சத்திரங்கள் கூட வருகை தந்திருந்திருக்காங்க. இந்த நிலையில் தனது மனைவி மற்றும் இரு பிள்ளையுடன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை இணையதளங்களிலே வெளியிட்டிருக்கிறார் நமது யோகி பாபு அவர்கள். இதை பார்த்த இணையதளவாசிகள் யோகி பாபுடைய மகன் மகளா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.